Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 23. கேள்வி 1. எது வீடு இல்லாதபடிக்கும் அதில் வருவார் இல்லாதபடிக்கு பாழாக்கப்பட்டது? பதில் தர்ஷீஷ் கப்பல். கேள்வி 2. தர்ஷீஷ் கப்பல் பாழாக்கப்பட்ட செய்தி எங்கிருந்து அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது? பதில் கித்தீம் தேசம். கேள்வி 3. எந்த நதியின் மிகுந்த நீர்ப்பாய்ச்சல்களால் விளையும் பயிர்வகைகளும் ஆற்றங்கரையின் அறுப்பும் எதின் வருமானமாயிருந்தது? பதில் சீகோர் தீரு. கேள்வி 4. எந்த வர்த்தகர் சமுத்திரத்திலே யாத்திரை பண்ணி தீருவை நிரப்பினார்கள்? பதில் சீதோன். கேள்வி 5. யார் இனி கர்ப்பவேதனை படுகிறதுமில்லை, பெறுகிறதுமில்லை, இளைஞரை வளர்க்கிறதுமில்லை, கன்னிகைகளை ஆதரிக்கிறதுமில்லை? பதில் சீதோன். கேள்வி 6. எந்த செய்தி கேட்டதினால் நோய் உண்டானது போலிருந்தது? பதில் எகிப்து தீரு. கேள்வி 7. எதின் அரண் பாழாக்கப்பட்டது? பதில் தர்ஷீஷ் கப்பலின். கேள்வி 8. கிரீடம் தரிப்பித்தது யார்? பதில் தீரு. கேள்வி 9. நதியைப் போல் நீ உன் தேசத்தில் பாய்ந்து போ, உனக்கு அணை இல்லை என்று யாரிடம் கூறப்பட்டது? பதில் தர்ஷீஷின் குமாரத்தி. கேள்வி 10. தீருவின் வர்த்தகர் யார்? பதில் பிரபுக்கள். கேள்வி 11. தீருவின் வியாபாரிகள் யார்? பதில் பூமியின் கனவான்கள். கேள்வி 12. எதின் அரண்களை அழிக்க கட்டளை கொடுத்தார்? பதில் கானான். கேள்வி 13. யார் இனி களி கூர்ந்து கொண்டீரார்? பதில் சீதோன் குமாரத்தி. கேள்வி 14. எத்தனை வருடம் ஒரு ராஜாவின் நாட்களின்படி தீரு மறக்கப்பட்டிருக்கும்?
பதில் 70. கேள்வி 15. 70 வருஷங்களுக்குப் பிறகு தீருவுக்கு சம்பவிப்பது எதற்கு சமானமாயிருக்கும்? பதில் வேசியின் பாடலுக்கு.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So, stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.